கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜனவரி மாதம் அமெரிக்காவின் C I A, அதாவது சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி நிறுவனம் ரகசிய குறியீட்டிலிருந்து நீக்கப்பட்ட டீகிளாசிஃபைட் செய்யப்பட்ட பல ஆவணங்களை தங்கள் இணையதளத்தில் வெளியிட்டது. அந்த ஆவண தொகுப்பில் Cultural Trends Study India's Saibaba Movement என்ற தலைப்பிடப்பட்ட ஒரு அறிக்கையும் இருந்தது. இந்த அறிக்கை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் தயாரிக்கப்பட்டது என்று அறிகிறோம். அமெரிக்காவின் மத்திய உளவு நிறுவனமான C I A பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா மற்றும் அவரது இயக்கம் குறித்து ஒரு ரகசிய அறிக்கையை தயாரித்துள்ளது என்றால் அதன் பின்புலத்தில் பல காரணங்கள் உள்ளதாக யூகிக்கப்படுகிறது. உலகம் முழுவதும் பாபாவின் மகிமைகள் குறித்து ஏற்பட்ட விழிப்புணர்வு, மதம், மொழி, இனம், நாடு என்ற பேதங்களை கடந்து பாபாவை நாடி வரும் பக்தர்கள், குறிப்பாக மேற்கத்திய நாடுகளில் நலிந்து வரும் ஆன்மீக உணர்வுகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபது, எழுபது, எண்பதுகளிலும் அதற்கு பின்னரும் வெகுவாக மலர்ந்தெழச் செய்த ஸ்ரீ சத்யசாயி இயக்கத்தின் ஆற்றலும் கண்டு அதனை பற்றி தெரிந்து கொள்ளவே உலகத்தின் தலைசிறந்த உளவு நிறுவனங்களுள் ஒன்று ஆராய்ச்சி நடத்தியுள்ளது. இன்று உலகம் முழுவதும் ஏறத்தாழ நூற்று நாற்பது நாடுகளுக்கும் மேலாக பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் நிறுவனம் செயல்படுகிறது என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது.